மக்கள் தொகை ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் ஒரு நாட்டில் வசிக்கின்ற மொத்த மக்களின் எண்ணிக்கையே ஒரு நாட்டின் மக்கள் தொகை என்று அழைக்கப்படுகிறது. உலகின் மொத்த நிலப்பரப்பில் இந்தியா இரண்டு புள்ளி நான்கு சதவிகிதத்தை கொண்டுள்ளது. உலகின் மொத்த நிலப்பரப்பில் இந்தியா எத்தனை சதவிகிதத்தை கொண்டுள்ளது? ஆப்ஷன் பி இரண்டு புள்ளி நான்கு சதவீதம். ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் ஒரு நாட்டில் வசிக்கின்ற மொத்த மக்களின் எண்ணிக்கையே ஒரு நாட்டின் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் டி மக்கள் தொகை. இந்தியா மக் உலக மக்கள் தொகையில் பதினேழு புள்ளி ஐந்து சதவீதத்தை கொண்டுள்ளது. இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. நாட்டின் பதினைந்தாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்றது. இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. இந்தியா உலக மக்கள் தொகையில் சுமார் எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளது? ஆப்ஷன் பி பதினேழு புள்ளி ஐந்து. நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட உத்தரப்பிரதேச மாநிலம் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை மாநிலமாகும். மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்காளம் மற்றும் ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா ஆகிய ஐந்து மாநிலங்கள் நாட்டின் மக்கள் தொகையில் பாதியை கொண்டுள்ளன. புதுடெல்லி பதினாறு புள்ளி எழுபத்தி ஐந்து மில்லியன் மக்கள் தொகையுடன் யூனியன் பிரதேசங்களிடையே முதலிடம் வகிக்கிறது. இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம் ஆகும். மக்கள் தொகை அடர்த்தி என்பது சராசரியாக ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பில் வசிக்கும் மக்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுகிறது. இந்தியாவில் அதிக மக்கள் தொகையை கொண்ட மாநிலம் எது? Option C Uttar Pradesh. இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? Option A Sikkim. புதுடெல்லி எத்தனை மில்லியன் மக்கள் தொகையுடன் யூனியன் பிரதேசங்களிடையே முதலிடம் வகிக்கிறது? ஆப்ஷன் பி பதினாறு புள்ளி எழுபத்தி ஐந்து. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் சராசரி மக்கள் அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஆகும். இந்தியாவில் மிக அதிக மக்களடர்த்தியை கொண்ட மாநிலமாக பீகாரும் மிக குறைந்த மக்களடர்த்தியை கொண்ட மாநிலமாக அருணாச்சல பிரதேசமும் உள்ளது. யூனியன் பிரதேசங்களில் புதுடெல்லி அதிக மக்களடர்த்தியை கொண்டதாகவும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் குறைந்த மக்களடர்த்தியை கொண்டதாகவும் உள்ளன. பிறப்பு விகிதம் என்பது ஒரு வருடத்தில் ஆயிரம் மக்கள் எண்ணிக்கையில் உயிருடன் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கையாகும்.
இந்தியாவில் மிக அதிக மக்களடர்த்தியை கொண்ட மாநிலம் எது? Option D Bihar. இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் அடர்த்தியை கொண்ட மாநிலம் எது? Option C Arunachal Pradesh.